Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறேன்னா, சூப்பரான ஒரு மத்தியான லஞ்சு தாங்க. குழம்பு வைக்கலான் இருக்கேன், களி செய்யலான் இருக்கேன். களி வந்து பழைய சாதம் நிறைய மீதி ஆயிடுச்சு. சரி, இப்போ குளிர்காலம் ஆயிடுச்சு, மார்கழி மாதம். சரி, பழையது குடிக்கிறதுக்கு களி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய சாதத்தில் களி செய்ய போகிறேன். நான் அந்த வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன், அதனால் களியை பற்றி இப்போ போடலை, பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை கடையிறது எப்படின்னு 2-3 பேர் நேரடியாகவே என்னை கேட்டிருந்தாங்க. சரி, அவங்களுக்காக வேண்டிதான் இது. முருங்கைக்கீரை வந்து பருப்பில் போட்டு கடைய போகிறேன். களி முருங்கைக்கீரை கடைய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இப்போ தான் மொத மொத என் சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் பார்த்திங்கன்னா பழைய சாதத்தை கொஞ்சம் தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். இது போதும்ன்ட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சு தண்ணி கொதிச்சுட்டு இருக்குது. அதில் இந்த பழைய சாதத்தை போட்டிருக்கேன். கொஞ்சமாக தான் செய்ய போகிறேங்க, அதனால் அளவாக எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு, ரேஷன் துவரம் பருப்பு தாங்க. குக்கரில் நல்லா கிளம்பி கொண்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி ஒரு 2-3 பழம் சின்னது தான், எங்கள் வீட்டில் எங்கள் செடியில் இருந்தது, குட்டி குட்டியாக இருந்தது, அதனால் ஒரு 3 பழம் போட்டிருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் ஒன்று போட்டுக்கோங்க. குழம்பு எவ்வளோ வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன், 3 வரமிளகா போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம் இருந்தால் போடுங்க, சாம்பார் வெங்காயம். சாம்பார் வெங்காயம் என்கிட்ட இல்லை, அதனால் நான் பெரிய வெங்காயத்தை எடுத்து போட்டுட்டேன். இப்போ இதெல்லாம் போட்டுட்டு ஒரு சொட்டு ஒரு ஒரு பிஞ்சு, அதாவது ஒரு சின்ன அளவு புளி போட்டிருக்கேன். ரொம்ப புளி போடலை, ஏன்னா நாட்டு தக்காளிங்களா, அதனால் புளி வந்து கொஞ்சமாக போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாமே போட்டுட்டு ஒரே ஒரு விசில் விட்டால் போதும். ஏன்னா இது ரேஷனோட பருப்பு, சீக்கிரம் வெந்துடும். பக்கத்தில் பாருங்கள் எவ்வளோ சீக்கிரம் களி ஆயிடுச்சு. களி செய்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் ரொம்ப கஷ்டம்னு நினைப்பாங்க. அதுக்கு துடுப்பு வேணும், கிளறதுக்கு அது வேணும் இது வேணும்னு. அதெல்லாம் ஒன்றுமே வேண்டாங்க. குக்கர்லேயே பாருங்கள், சாதம் வெந்த சாதத்தை எடுத்து அதில் ராகி மாவு போட்டு கிளறியாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ முருங்கைக்கீரை ஃப்ரெஷ்ஷாக எங்கள் செடியில் இருந்து எடுத்துகிட்டு வந்து உருவி கழுவி வச்சுருக்கேன்.
குக்கரு சவுண்ட் வந்தாச்சுங்க. இப்போ பாருங்கள், களி உருட்டி வச்சுட்டேன். பருப்பு விசில் எடுத்தாச்சு. பாருங்கள், ஒரு விசிலுக்கே ரேஷன் துவரம் பருப்பு இல்லையா, நல்லா வெந்துருச்சு. இப்போது உங்களுக்கு குழம்பு வந்து கெட்டியாக வேணும்னா கெட்டியாக வச்சுக்கோங்க. தண்ணியாக வேணும்னா தண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. நான் இந்த பருப்புலேயே பாருங்கள் கீரை போடுறேன். நல்லா சீக்கிரம் வெந்துடும். வெந்தவொடனே பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்து தண்ணி ஆட் பண்ணால் பண்ணிக்கலாம். இப்போ வேணும்னா கூட கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. உப்பு போடலைன்னு இப்போ உப்பு போட்டிருக்கேன். இப்போ கொதிக்கட்டும். கொதித்தோடனே கீரை எல்லாம் அப்படியே சுருண்டு வணங்கிடுச்சு. எவ்வளோ கம்மியாகிடும் பாருங்கள். பார்க்குறதுக்கு தானே நமக்கு தெரியும் இல்லையா, குழம்பு கீரை போட்டோம்னா கொஞ்சமாக தான் வரும் அப்படின்ட்டு. பாருங்கள், இந்த தண்ணி எவ்வளோ சீக்கிரம் இதுவாயிடுச்சு. இப்போது போதும், நிறுத்திடலாம். நிறுத்திட்டு சூடு ஆறினோடனே வடிச்சிட்டு நான் மிக்சி ஜாரில் தாங்க பல்ஸ் விட்டு எடுக்கிறேன். ஏன்னா முருங்கைக்கீரை வந்து மசியாது. அதனால் மிக்சியில் போட்டு ஒரே ஒரு பல்ஸ் இப்படி பல்ஸ் விட்டாவே போதுங்க. ரொம்ப மொழு மொழுன்னு வழுவழுன்னு ஆகிடும். அப்படி கடையக்கூடாது, சரிங்களா? நான் காட்டுறேன் பாருங்க. பல்ஸ் விட்டு எடுத்தால் போதும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுங்களா? களிக்குன்னு இல்லைங்க, சாப்பாட்டுக்கு கூட இந்த கீரை குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா வடகம் வச்சு தாளித்தா அவ்வளோ மணமாக இருக்கும். என்கிட்ட வடகம் தீந்துருச்சு, நான் போட்டு வச்சுருந்தேன். இப்போ தாளிச்சுக்கலாங்க. எண்ணெய் விட்டுருக்கேன், கடுகு போட்டு 2-3 வரமிளகா கிள்ளி போட்டிருக்கேன். இப்போ வடிச்சுக்கலாங்க. அந்த தண்ணியை வந்து நல்லா வடிகட்டியில் வடிச்சுக்கலாம். இல்லைன்னா தண்ணியாக இருக்கும், நம்ம மிக்சியில் அரைக்க முடியாது. அந்த பருப்பு தண்ணியெல்லாம் எடுத்து வடிச்சிட்டு பருப்பு கீரையை மட்டும் கடைஞ்சிட்டு வந்துக்கலாம். அதாவது மிக்சியில் போட்டு பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். நான் ஒரு ஃபில்டர் மாதிரி ஒரு இரும்பு இது வச்சுருக்கேன். இதில் தான் எல்லாத்தையும் வடிகட்டுவேன். ஃபுல்லாக வடிகட்டணும்னு இல்லை, கொஞ்சம் 1-2 பருப்பாக இருந்தால் பிரச்சனை இல்லை. கீரை மட்டும் கடையணும் இல்லையா, அதுக்காக தான் இப்போ வடிகட்டுறேன். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த வடிகட்டும் போதே இந்த இந்த வடிகட்டில் இருக்கிறது பார்க்கும்போதே நமக்கு அது ஒரு இது தெரியுது, குழம்பு எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. பாருங்கள், பல்ஸ் விட்டு மிக்சி ஜாரில் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். நமக்கு இப்போ தண்ணியாக வேணால் தண்ணியாக வச்சுக்கோங்க. களிக்கு கொஞ்சம் குழம்பு நிறைய விட்டு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும் தொட்டு. அதனால் நான் கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா எனக்கு கொஞ்சம் கெட்டியாக கூட வச்சுக்கலாங்க. இது நீ கொதிக்கவே வேண்டாம், சும்மா வந்து ரசம் மாதிரி அந்த இது வந்ததுன்னா நுர வரும்போது நிறுத்திட்டா போதுங்க. ஏன்னா ஆல்ரெடி எல்லாம் வெந்தது தான், சரிங்களா? தாளிச்சாச்சு. முருங்கைக்கீரை ரொம்ப இது பண்ணவே கூடாது, வேகவே கூடாது.
கொதிக்க வைக்கவும் கூடாது. அப்படி உங்களுக்கு டேஸ்ட் இல்லாமல் போயிடும். அவ்வளோதாங்க, சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா, களி சூப்பரான முருங்கைக்கீரை கடையல் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பரான்றதை விட செம்மையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. களியும் உடம்புக்கு நல்லது, முருங்கைக்கீரையும் சொல்லவே வேண்டாம்.
இப்போ பார்த்தீங்களா, களி சட்டுன்னு ஆயிடுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தர் குருணை போடாமல் செய்வாங்க, ஒவ்வொருத்தர் சாப்பாடு போடாமல் செய்வாங்க, ஒவ்வொருத்தர் வெறும் மாவு மட்டும் வச்சு செய்வாங்க. நாங்கள் எப்போவுமே குருணை போட்டு தான் செய்வோம். எங்களுக்கு அப்படி தான் பிடிக்கும். எங்கள் சைட்லேயும் அந்த மாதிரி தான் செய்வாங்க. ஆனால் நான் அது சாப்பாடு மீதியானாலும் இந்த மாதிரி செஞ்சுப்போம். சரிங்களா? செமையாக இருக்கும், உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சி, சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் கீரை எப்படி கடையிறதுன்னு கேட்டிருந்தீங்க. முருங்கீரை பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். ஆனால் ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. பருப்பு வெந்த அப்புறம் போட்டு இந்த மாதிரி ஒரு மிக்சியில் பல்ஸ் விட்டாவே போதும். சரிங்களா? சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், அப்படியே என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.